தெற்கையா திருநெல்வேலி ஜில்லாவா தட்சுனா பூமி ஆறாம்பள்ளி கோட்டை ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளம் தொன்று தொட்டு மேமலையாள நாடு.
கருப்பு
அந்த மலையாள நாடு முப்போகம் விளையக்கூடிய செல்வஞ்செழிப்பாயிருக்குடா அந்த சீமை.
வாடா
அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லே.
வாடா கருப்பா.
அப்ப மலையாள நாட்டு மக்க நமக்கு வாரி கொடுக்கும் இந்த கர்ணனுக்கு சண்டாள பய சாமி தொட்டி கட்டல சாமிகளை வையக்கூடிய அந்த நாள காசி விஸ்வநாதே அவனுக்கு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க. அப்ப மலையாளத்து அரசே, ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு தார வாத்து குடுடா என்று சொல்லி மலையாளத்து அரசே மடிப்பிச்ச கேட்கும் காலம். அப்ப காசி விஸ்வநாதே அவன் சொன்ன சொல்லும் மாறாம நான் அறுபது பிள்ளையும் ஊட்டி ஊட்டி செல்லமாக வளர்த்து வாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன், இந்த அறுபது பிள்ளையும் மனதார தார வாக்குறேன், இதை மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டுல வளர்த்து அழாக்கு என்று சொல்லி தார வாத்தேன் காசி விஸ்வநாதன் அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டு மக்களுக்கு. இந்த மலையாள நாட்டு மக்களுக்கு பிள்ளைய வந்த நேரம் சந்தோஷம் பொருட்களே வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டு மக்க. இந்த அறுபது பிள்ளையும் வளர வளர முப்போகும் விளைஞ்சு செல்வஞ்சலி பறந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, நாடு பத்தி எரியுதுடா மலையாள சீமை. அப்ப மலையாள அரசே முப்பாட்டேன் காலத்திலிருந்து இந்த பஞ்சம் வந்ததில்லை, இந்த பஞ்சம் வர காரணம் என்ன? எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டும் குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்சிரஞ்சிரம், கோடாங்கிய பேச விடாம வாய கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா. அப்ப கோசு குண்டு கோடாங்கிய கூட்டி வந்து ஒரு மாளு பண்ணி அதிகாலை ஆறு மணிக்கெல்லாம் மலையாள நாட்டுல மண்டும் குறி பார்க்கும் நேரம் அந்த கோடாங்கி சொன்னானா, இன்னைக்கு காசி விஸ்வநாதன் கொடுத்த அறுபது பிள்ளையும் ஒரு மாதிரி ஒத்த பிள்ளையா நிக்குதடா.
இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வெங்கடா, இது ரோஜாக்கார சாமிடா.
வாடா.
இந்த கருப்பு மலையாள நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போறோம். இது பொல்லா பைய சாமிடா.
எந்திரா
அப்ப என் கருப்பனை மலையாள நாட்டை விட்டு விரட்ட வழி தெரியாம பாக்கு மரம் பொளந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா உன்னைய மலையாளத்தை.
கருப்பு வாடா.
உன் பெட்டி கிளம்ப மறுக்குது, கருப்பன் பெட்டி கிளம்ப மறுக்குது.
டேய் ம்
அப்ப இடி விழுகுது மேகத்தில, பெய்யாத மழை பெருமழை வேஞ்சு குத்தி கிளம்புதுடா உன் பெட்டிய மலட்டாட்டு தண்ணியில.
ஆடி வாடா.
கரை உரண்டு ஓடுது அந்த மலட்டாட்டு வெள்ளத்துல. மலையாளத்தை அனுப்புன உன் பெட்டி டேய் தள்ளாடி வருது ஒத்தையில. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக ஊட்டி வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்கே இருக்க இடம் இல்லைன்னு என்னைய கீநாட்டுக்கு போ சொல்லுது. இந்த கீநாட்டுல போய் நான் எந்த திசையில எந்த மக்களை காக்க?
கருப்பா
அப்ப அழகு மலைக்காடு அட அருவி மலை சோங்க
டேய் துள்ளி வாடா.
அந்த பதினெட்டு லாடர்கள்லாம் அழகு மலை வனக்காட்ட கொள்ளையடிக்க வருங்காலம். மலட்டாட்டு தண்ணியில இறங்குற என் கருப்பெம்பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த பதினெட்டு லாடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கிட்டா உக்காந்தாண்டா பதினெட்டாம் படியா.
பதினெட்டாம் படி கருப்பா
உங்க அச்ச கணக்குதாடா இல்ல உங்க அச்சைய பேக்கரையான் தின்னுறச்சா.
வாடா.
நீ ரோசாக்கார சாமி கொஞ்ச நேரம் இந்த புதுப்பட்டியில நீ எந்திரி. ஆதி நலையில இந்த கே புதுப்பட்டியில நம்ம முப்பாட்டேன் கிழவன் கிழவி உடையில இங்க உள்ள இந்த சாமிக்கெல்லாம் நம்ம முப்பாட்டேன் காலத்துல இந்த புதுப்பட்டியில நம்ம இங்க இருக்கக்கூடிய மலையாளத்து சாத்தா ஐயனாருக்கும் இந்த பெரிய கருப்புக்கும் சந்தன கருப்புக்கும் வில்லியார் சாமிக்கும் இந்த பெரிய நாச்சி அம்மனுக்கும் பொன்னடைக்கன் சாமிக்கும் பாலகருப்பனுக்கும் ஊரு காவலனுக்கும் எங்க ஆத்தா அஞ்சு சடை பரசி வர இந்த முத்து மாரிக்கு இங்க மலையன் இந்த புதுப்பட்டியில உள்ள ஜாமிக்கெல்லாம் நம்ம பாட்டுங்க காலத்துல நம்ம கிளவி சொன்னுச்சான், நம்ம இங்கே மழையும் தேங்காய் வளமும் இந்த புதுப்பட்டி சாமிக்கெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி இந்த புதுப்பட்டி கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்கே கணத்தை வர ஏத்தி கணத்தை நெல்லு முட பாற உங்க முப்பாட்டை ஏத்தி இங்க உள்ள கருப்பனுக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய
டேய் வாடா. தாவி வாடா கருப்பா.
மதுரை அஞ்சு லட்ச வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் மதுரை மீனாட்சி பட்டணம் போய் இந்த புதுப்பட்டி கிழவன் இந்த சாமிக்கெல்லாம் பூஜை சாமி வாங்க போறாரு.
ம்
அத்தீரம் வாசத்துக்கு அணக்கல்ல ரோட்டுக்கு
அப்படியாப்பா?
அங்க தாளம்பு வாசத்துக்கும் மதுரை தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல் வீதிக்கும் அத்தீரம் வாசத்துக்கும் புதுப்பட்டி கிழவன் அணக்கல் ரோட்டுக்கும் என் கருப்பனுக்கு கோட்டு ஒரு மாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிம்பாளையம் ரோட்டுக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி நொண்டி சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரும்போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
டேய் கருப்பா, பாண்டி முனியையா.
அப்ப நம்ம கிழவேன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லா போய பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அனிதினமும் வண்டியிட்டு வேண்டிய புதுப்பட்டியில உள்ள என் சாமிகளை காணாமுடா.
ம் டாய்
அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். புதுப்பட்டியில உள்ள சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதடா. கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, நாம் பிறந்த கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, அங்கே ஆந்தா அலறுதுடா, உடமுள்ள சத்தம் கேக்குதுடா. கள்ளிச்சேரி எல்லைய விட்டு தங்கச்சி காளியாத்தவ கூட்டிக்கிட்டு இந்த புதுப்பட்டி சாமிகளை கூட்டிக்கிட்டு வந்துட்டான்டா என் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா.
காளியம்மா, காளி முனியையா,
கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம இந்த நாட்டு மக்க புதுப்பட்டி சாமி வீரத்தை பார்க்கணும்.
டாய்
கொஞ்ச நேரம் எல்லா சாமியும் எந்திரிச்சு விளையாட வா வா வா.
வாடா கருப்பா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் பிச்சருவா ஓ விச்சருவா அடடே நீ ரோஜாக்கார சாமிடாய்.
நல்ல தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
வெள்ளி நல்ல ரூபா சாமி புடியருவா விளையாட விச்சருவா என் கருப்பை விச்சருவா. அந்த சின்ன கருப்பு நார வரக்காத நாப்பத்தெட்டு மடடா. உன் நாப்பத்தெட்டு மடையை விட்டு கொஞ்ச நேரம் புதுப்பட்டியில இந்த மக்களை காப்பாத்த விளையாடுற கருப்பு. டேய்
உன் புள்ள கூப்பிடுறான் வாடா. வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு
அகண்ட நல்ல புடியாருவா சாமி புடியாருவா ஆர்ப்பரிக்கும் விச்சருவா சாமி விச்சருவா.
வீச்சருவா. ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
அகண்ட நல்ல புடியாருவா சாமி புடியாருவா ஆர்ப்பரிக்கும் விச்சருவா சாமி விச்சருவா.
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா.
ஏன் சாமி ஊரை ஏன் சொன்னங்கிற? உனக்கு வீரம் பத்தலையா? இல்ல முப்பாட்டையும் புதுப்பட்டியில ஆண்ட சாமி நீ மக்களை காக்கலையா? ஏன் சொன்னங்க ஆடுற சாமி ஊரா?
ஏய், மத்தாளுகளை உட்காருங்க கீழே, உட்காரு கீழே.
இங்க இருக்கால எந்திரி, இங்கிட்டு வா. ஏய் எந்திரிங்களா. சாமி வந்துட்டா கருப்பே வந்துட்டா கோயிந்தா போடணும். என் தங்கச்சி தொட்டிச்சி வந்துட்டா மலையாளத்துல பேசுவா. இங்க உள்ள இந்த சின்ன கருப்பு பெரிய கருப்பு ஐயனாரெல்லாம் கொஞ்சம் காலு நோகுதாடா, இல்ல உன் கச்ச கணக்குதாடா. மலையாளத்து கருப்பனடா நீ கருப்பனடா, ஏ அழகு மலை எல்லையடா சாமி எல்லையடா.
மலையாளத்து கருப்பானாடா கருப்பு கருப்பானாடா, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா.
ரோஜாக்கார தங்கமடா உனக்கு ஆட்டுக்கடா காவ காக்கிறேன் இந்த சாமி.
டாய் கருப்பு,
ரோசாக்கார கருப்பனடா என் நொண்டி சோனையவ காணமுடாய். என் பாண்டி முனியே ஆயிரம் பாட்டு சாராய உனக்கு அடினா கிங்கு பத்தாதுடா பாண்டி.
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.